வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது புத்தாண்டு மாநில சிறப்பு பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் பாமக ராமதாஸ் தலைமையில் நடந்து முடிஞ்சிருக்குது. தீர்மானங்கள் வந்து 27 தீர்மானங்கள் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, கூட்டணி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ராமதாஸுக்கு முழுமையான அதிகாரம். மற்றபடி வந்து பசுமை தாயகம் தலைவராக வந்து தன் மகளையே வந்து போட்டிருக்கிறாங்க. மீண்டும் முதல்ல மருமகளுக்கு வாய்ப்பு 1989 போட்டாங்க. அதை நீக்கிவிட்டு இவர்களாக தன் மகள் ஸ்ரீகாந்தை வந்து ராமதாஸ் போட்டிருக்கார். மற்றபடி அன்புமணி ஒரு பிள்ளையா, அப்படிப்பட்ட பிள்ளை யாரும் பெற்றுவிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பலவிதமான பேச்சுக்கள். பசி அதிகமாகி விட்டது, பசிக்கிற நேரம், அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக 27 தீர்மானத்தை போட்டு பொதுக்குழுவை முடித்து விட்டார்கள் அப்படிங்கிறது அன்புமணி தரப்பு. ஆமாம், பாலுவனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பேட்டி இன்னைக்கு. அதையெல்லாம் விட 3 பக்கங்களிலிருந்தும் எங்களை கூட்டணிக்கு அழைக்கிறார்கள் அப்படின்னு ராமதாஸ் சொன்னார். சொல்லிட்டு நிறைய தன் கதைகளை சொல்லி அழுதிருக்கிறார். அதான் வந்து இன்னைக்கு பொதுக்குழுவில் அவர் பேசிய பேச்சுக்களின் சாராம்சம், அவர் நிகழ்த்திய நிகழ்வுகளின் மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடு. சில்லறை பசங்களெல்லாம் பேச வச்சு என்னை அவமானப்படுத்துகிறாங்க, என் புள்ள முதுகுலையும் மார்பிளையும் குத்துகிறார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல எங்கள் அம்மா வந்து பேசுனாங்க. ஏன் அழுகிறேன்னு கேட்டாங்க. உன் பேரனால தான் நான் அழுகிறேன் அப்படின்னு போட்டு சொன்னேன். அந்த மாதிரி உன் பிள்ளையை வந்து நீ வளர்த்துருக்க, அழுகிறதுக்கு அதான் காரணம் அப்படின்னு போட்டு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கு அந்த பொதுக்குழுவில் வந்து ராமதாஸ் வந்து அழுதிருக்கிறார்.
அப்புறம் பேசுகிறார், காவேரி பாக்கத்தில் ஒருத்தன் வந்து சொத்துக்காக 20-30 துண்டை வெட்டி போட்டான், அது மாதிரி என்னையும் வெட்டி போட்டிருந்தா பரவாயில்லை, என்ன தகப்பன் என்ற முறையில் நான் என்ன செய்யாமல் போயிட்டேன், மான்ஃபோர்டு ஸ்கூலில் படிக்க வச்சேன், MMCAல சேர்த்து படிக்க வச்சேன், அமைச்சராக்கினேன், இதுக்கு மேலே என்ன செய்ய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அழுகிறார் ராமதாஸ். 95% பேர் என் பின்னால் தான் இருக்கிறாங்க, 5% பேர் அன்புமணி பின்னால் இருக்கிறாங்க. வரும் தேர்தலில் வந்து சரியான பாடம் கொடுக்கப்படும், சரியான பதில் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு போட்டு ராமதாஸ் வந்து தன்னுடைய பேச்சை முடிச்சுக்கிறார். அப்புறம் GK மணி பேசுகிறார், இந்த கிழவனை வந்து தலையணையில் முகத்தை வச்சு அழுத்தி கொன்னுருங்க, காலை அழுத்தி கொன்னுருங்கன்னு சொல்லி போட்டு அன்புமணி சொல்கிறாரு. இதுவா அப்பனுக்கு புள்ள செய்கிற விஷயம்? 2025 சனி பிடிச்ச வருஷமாக போச்சு, 2026 நல்லதாக அமையட்டும். அன்புமணிக்கு வேலை இல்லை, அதனால் வந்து அவர் வந்து அரசியலை விட்டு போகட்டும், ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்கிட்டோம், அவருக்கு அரசியல் தேவை கிடையாது, எதற்காக அவர் அரசியல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டு பேச்சுக்கள். மற்றபடி வந்து மகள் ஸ்ரீகாந்துக்கு இந்த கூட்டத்தில் வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் அவருடைய மகனுங்க வந்து எல்லா கூட்டத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க. மற்றபடி சௌமியா அன்புமணி பசுமை தாயகம் அந்த தலைவராக இருந்து நீக்கப்பட்டு ஸ்ரீகாந்தை வந்து போட்டிருக்கார், தன்னுடைய மகளை ஸ்ரீகாந்தியை போட்டிருக்கார் ராமதாஸ். இதற்கு வந்து வக்கீல் பாலு அன்புமணி தரப்பு வந்து மிக கண்டனங்களை போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பொதுக்குழுவே கிடையாது, கேலி கூத்து என்ன. மற்றபடி வந்து பொதுக்குழுவில் எப்படி சௌமியாவை இவர்கள் நீக்க முடியும் அப்படின்னு பேசிட்டு இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு தன்னுடைய கண்டன குரலை, எதிர்ப்புகளை அன்புமணி பக்கம் இருக்கக்கூடிய வக்கீல் பாலு தன்னுடைய பேச்சை வந்து ரொம்ப தெளிவாக பேசியிருக்கார். பொதுவாக இந்த கூட்டம் பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. என்ன ஒரு டோட்டலாக பார்க்கக்கூடிய சமயத்தில் அப்படின்னா, அரசியலினுடைய நிலைப்பாடு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடாக வந்து பிரதிபலிக்கல. மீண்டும் தன் சொந்தங்களை வைத்துக்கொண்டு கட்சியை ஆரம்பிக்க அடித்தளமிட, மற்றபடி அவர்கள் கையில் பிறகு கொடுத்துவிட ராமதாஸ் துடித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது மட்டும் இதில் கன்ஃபார்மாக தெரியுது. மீண்டும் அவர் தன் சொந்தங்களையும் மகள்களையும் பேரன்களையும் நம்பிக்கொண்டிருக்கிறார். மற்றபடி வெளியாட்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கலாம், அவர்களை 10 பேரை உள்ளே இழுக்கலாம், கட்சியை நடத்தலாம், அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அதற்கு ஸ்ரீ காந்தி அந்த அம்மா ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசியிருக்கிறாங்க. எங்கள் அப்பா அழுகக்கூடிய அளவுக்கு இருந்தால் அதனால் நானும் இவ்வாறு அன்புமணியை பேசினேன்னு சொல்லி போட்டு ரொம்ப காட்டமான ஒரு பதில். பேச வேண்டியதான். பிறர் பேசி பேச்சை முடிப்பதற்கும் ஒரு அக்கா தங்க ஒரு அண்ணன் தம்பியை பேசுறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. அதன் அடிப்படையில் அவர்களுக்குள்ள டோட்டலாக நடந்து முடிந்த பொதுக்குழுவை பார்க்கக்கூடிய சமயத்தில் அது பொதுக்குழுவா அல்லது ஒரு உறவு குழுவா அல்லது குடும்ப குழுவா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பொதுக்குழு முடிஞ்சிருக்கு. ஜி.கே. மணி அவர் அன்னைக்கே சொல்லிட்டார், சொன்னீங்கன்னா நான் கட்சியை விட்டு விலகிக்கிறேன் அப்படின்ட்டாரு. ராமதாஸுக்காகத்தான் நான் கட்சியில் இருக்கிறேன், இல்லாட்டி நான் என்னைக்கே விலகி இருப்பேன் அப்படின்னு கூட அன்னைக்கே சொல்லிட்டார். இப்போது வேறு விதமாக சொல்கிறார். 2025 சனி பிடித்த ஆண்டா போச்சு, 2026 வரட்டும், நம்ம மிகப்பெரிய அரசியலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி போட்டு ஆண்டுகள் மேலே பழியை சுமத்தக்கூடிய அளவுக்கு அவருடைய பேச்சு. மற்றபடி மிகப்பெரிய ஒரு செயல்பாட்டின் வெளிப்பாடோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அதே நேரத்தில் கூட்டணி சம்பந்தப்பட்ட வகையில் சொன்னார். 3 பேர் என்னை கூட்டணிக்காக அழைக்கிறார்கள், 3 பக்கத்திலிருந்து அழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னார். இந்த பொதுக்குழுவிலும் சொன்னார். மகள் ஸ்ரீகாந்த் அந்த அம்மாலும் சொன்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் கூட்டணி யாரோடு அப்படிங்கிறத ராமதாஸ் அறிவிக்கவே இல்லை. அதுதான் நேற்று நடந்த பாமக ராமதாஸ் கூட்டிய பொதுக்குழுவில் ஏற்பட்ட எதிர்பார்ப்பின்மையான ஒரு விஷயம். கடைசி வரைக்கும் அறிவிக்கவே இல்லை. எல்லோரும் எதிர்பார்த்தாங்க கூட்டணி யாரோடு அப்படின்னு, அறிவிக்கவே இல்லை. அதற்கு காரணம் பலவிதமாக இருக்குது. கூட்டணிகள் சாதாரண கிடையாது. அறிவிச்சாங்க அப்படின்னா மற்றபடி எல்லாரும் கூட்டணிக்கு வருவாங்க. அப்புறம் மாம்பழ சின்னம் வேணும், கட்சி யார்கிட்ட இருக்குது, அங்கீகாரம் இல்லாமல் போச்சு, இதெல்லாம் ஏகப்பட்ட குளறுபடிலாம் இருக்குது. எடுத்த உடனே ஒரு கட்சி நாங்கள் கூட்டணிக்கு வருகிறோம், நீங்களும் வாருங்க சொல்லி ஒரு 50 சீட்டு பிடிச்சுங்கலாம் யாரும் தரவெல்லாம் முடியாது. ஏகப்பட்ட கட்சி இருக்குது. அவர்களை பிரித்து கொடுப்பதற்கே நேரம் சரியாக போயிடும். குறிப்பாக திமுகவை பொறுத்த வரைக்கும்லாம் வந்து இன்றைக்கி ஆமாம் பாமக வந்ததுன்னா ஒரு சீட்டாவது கிடைக்குமா அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு குதிரை கொம்பு. ஏதோ பழைய கட்சி பழைய நிலைப்பாடு அப்படிங்கிற அடிப்படையில் திமுக கொடுத்தாதான், மற்றபடி வந்து பாமகவை சேர்க்கக்கூடாது, ஆமாம் பாமகவை எதிர்க்கக்கூடிய திமுகவினர் நிறைய இருக்கிறாங்க. கூட்டணி சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது இன்றைக்கும் திமுகவில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு போயிட்டு தான் இருக்குது. அதன் அடிப்படையில் கடைசி வரைக்கும் அவர் கூட்டணி யாரோடு அப்படின்னு சொல்லவே இல்லை. எப்படியோ பொதுக்குழுவை கூட்டி முடிச்சிருக்கிறார். ஆமாம், மற்றபடி வந்து இதை வந்து ஒரு பொது குழுவாக அரசியல் நிலவரப்படி நாம் கணிக்க முடியாது. ஏதோ குடும்ப குழுவாக உறவினர்களெல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து பேசிய ஒரு குழுவாக அப்படித்தான் பார்க்க முடியுது. மற்றபடி வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்பனுக்கும் பிள்ளைக்கும் உள்ள விஷயம் இன்னும் போயிட்டு இருக்கு. இன்னும் என் பிள்ளை முதுகில் குத்துகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ஒழிய மற்றபடி வந்து அன்புமணியை வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அளவுக்கு இல்லை. நீண்ட ஒரு காலம் வந்து இருவரும் சேர்ந்து விட்டார்கள் அப்படிங்கிறப்ப பிற தொண்டர்கள் எப்படிப்பட்ட பார்வையோடு இவர்களால் பார்க்கப்படுவார்கள் அப்படிங்கிற கேள்வி இந்த பொதுக்குழுவில் வந்திருக்கு. அதனால் வந்து இந்த பொதுக்குழுவை பொறுத்த வரைக்கும் ஒரு உறுதியற்ற ஆமாம் பேசும் பொருளாக இந்த பொதுக்குழு அமையவில்லை அப்படிங்கிறதான் எல்லோரும் ஆமாம் ஆமாம் எதிர்பார்த்த வகையிலும் இது அமையவில்லை. ஏதோ அவர்களுக்குள் கூட்டிக் கொண்டார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியுத ஒழிய இதை மிக பிரம்மாண்டமாக சொல்ல முடியாது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.